கிழக்கு பார்த்த வீடு கழிவறை முன்முகப்புல அக்னி மூலையில் அமைக்கலாமா? நிறைய அன்பர்கள் செப்டி டேங்க் அமைக்கலாமா அப்படின்றதையும் கேட்குறாங்க. அக்னி மூலையினுடைய முக்கியத்துவம், நீங்க வீடு கட்டியிருக்கீங்க, கட்ட போறீங்க, அல்லது நீங்க வசிச்சுட்டு இருக்கிற வீட்டுல இந்த அமைப்பு இருந்தால் அதோட ஒப்பீடு செய்யுங்க. அதுக்கு முன்னாடி ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது கிழக்குன்னாக்கா இது வடக்கு, வடகிழக்குங்கிறது நார்த் ஈஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்போ இது சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலை. அப்போ இது கிழக்கு. ஈசான மூலையில வாசல் இருக்கிறது நல்லது. அப்ப கன்னி மூலையில நீங்க எப்படி செய்வீங்க? இதை பெட்ரூம் போட்டு இதை டாய்லெட்டை பிரிக்கிறது. இது பெட்ரூம் கன்னி மூலையில. இது kitchen. நீங்க அக்னி மூலையில படி கழிச்சு போடுவீங்க. இந்த அக்னி மூலைன்னு சொல்றதுல மாடிப்படிக்கு கீழே கண்டிப்பாக கழிவறை அமைக்க கூடாது. நிறைய அன்பர்கள் இந்த பிழையை பண்ணிடுவாங்க. இந்த மூளைக்குண்டான கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான், அசுர குரு. ஜாதகத்துல 20 வருடங்கள் நடத்துபவர். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் அதிகாரம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து அந்த திசை நடந்து நீங்க கழிவறையானது அக்னி மூலையில் அமைத்திருந்தோமேயானால் அதற்குண்டான உயர்வு எதிர்பார்க்க முடியாது. அதனால கண்டிப்பாக அக்னி மூலையில் டாய்லெட்டோ செப்டிக் டேங்கோ கண்டிப்பாக அமைக்காதீர்கள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிழை ஏற்படுகின்றது, தவிர்ப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.